ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாளின் நிமைதங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது சகலவித தோஷங்களையும் நீக்கும். ஆடி ஏழாம் தேதி ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு மேற்கொள்வது, ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்வது திருமண வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகளை நீக்கித்தரும். ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கனாக்கா பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு. அன்றைய தினம் அன்னை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவது சகல வித ஐஸ்வர்யங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தாறு கோகுலாஷ்டமி. புத்திரபாக்கியம் இல்லாதவங்க அன்றைய தினம் கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்வது, பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன், நோய் பிரச்சனை, எதிரி பிரச்சனைகளில் இருக்கிறவங்க இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு மேற்கொண்டால் சகலவித பிரச்சனைகளும் தீரும். இந்த நான் சொன்ன நாட்கள் ஆகஸ்டில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான நாட்கள். அன்றைய தினம் தெய்வ வழிபாடு மேற்கொள்வது சிறப்பான ஒரு வாழ்க்கை சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, எப்படி இருக்க போது இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது சிறப்பான ஒரு அமைப்பு. பட் உங்களோட செயல்களை உங்களுக்கு அகைன்ஸ்டாக அமையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். தந்தையார் செய்கிற ஒரு சில செயல்கள்னால மனக்கசப்புகள் ஏற்படும். தந்தைகிட்ட வந்து தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது சிறப்பை தரும். தொழிலில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் வந்து பார்த்திங்கனாக்கா முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் வந்து மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும். தேவையற்ற மனக்கசப்புகளும் வாக்குவாதங்களும் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். அப்போ அதிலெல்லாம் கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வெளியூர் பயணங்களால் வந்து பார்த்திங்கன்னா செலவு அதிகரிக்கிறதுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு சில நன்மைகளும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வெளியூர் போகிறதுனால, வேலைக்காக வெளியூர் போகிறீங்க இல்லை பிஸ்னஸ்க்காக வெளியூர் போகிறீங்கன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில நன்மைகள் ஏற்படும். ஆனால் செலவினங்கள் தான் மோர் ஓவர் அதிகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். அப்போ வெளியூர் பயணங்களில் கவனமாக இருந்துக்கிறது சிறப்பை தரும். தேவையற்ற விரயங்களை தவிர்த்துறது நல்லது. அப்போ சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். வேலைக்கு போய்ட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து வேலை ஒர்க் லோட் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. உங்களோட ராசிநாதன் ஸ்ட்ராங்காக தான் இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கார். இருக்கிறது பாதகஸ்தானங்கிறதுனால உங்களோட செயல்பாடுகளே உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஸோ அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மகாலட்சுமி வழிபாடு அல்லது பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது கூடுதல் சிறப்பையும் நன்மையும் தரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற எந்த சூழ்நிலையும் சமாளிக்கிற சக்தியும் ஆற்றலும் தெய்வ வழிபாடு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.